அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதத்தின் பதினேழாம் நாள் சனிக்கிழமை, மார்ச் மாதத்தின் முதல் நாள். இந்த நாளில் மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறை தரிசனம் காணும் போது இந்த பொருளை கையில் வைத்து நீங்கள் பிறை தரிசனம் செய்தால் பதினாறு செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி ஓடி வரும். பிறை தரிசனம் பார்ப்பது பண ரீதியான பிரச்சனைகளை மட்டுமல்ல, மன ரீதியான பிரச்சனைகளையும் நிச்சயமாக சரி செய்யும். ஒருவருக்கு சந்திரனின் பரிபூரணமான அருள் இருந்தால் மன நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த விதத்துல பணம் ஒரு மனிதனுக்கு பிரச்சனையோ அதே அளவிற்கு மனமும் பிரச்சனையா இருக்கு. கேள்விப்பட்டிருப்பீங்க. யாரை கேட்டாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க அவங்க, அதனால தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை. ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனை. இது எல்லாமே மனம் சார்ந்தது. இந்த மனம் சார்ந்த பிரச்சனை தீர ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியலனா கூட பரவாயில்ல, இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பாருங்க. பிறை தரிசனம் பார்த்து பிறையை பார்த்து உங்கள் மனக்குழப்பங்கள்லாம் தீரணும்னு வேண்டிக்கோங்க. சந்திர பகவானின் அருளால நிச்சயமாக உங்க மனக்குழப்பம்லாம் தீரும். நாளைய தினம் செல்வந்தர் ஆகுவதற்கும் பதினாறு செல்வங்களும் உங்களை தேடி வருவதற்கும் இந்த இரண்டு பொருள், அது மூலம் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானைக்குரிய தானியமான பச்சரிசி. அந்த பச்சரிசி மீது பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த பொருளான வசம்பு ஒரு துண்டை வச்சுக்கோங்க. இந்த இரண்டு பொருளையும் கையில் ஏந்தியபடி வைத்துக்கொண்டு சிவபெருமானை நினைத்து மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்தால், தரிசனம் பார்க்க வேண்டிய நேரம் மாலை ஆறு நாற்பதில் இருந்து இரவு எட்டு நாற்பதுக்குள்ளே பாருங்கள், ரொம்ப விசேஷம். அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்து மனதார நீங்கள் உங்கள் மனக்குறைகள் எல்லாம் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் மனக்குறைகளும் தீரும், உங்கள் பணக்குறைகளும் தீரும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிறை தரிசனம் பார்த்து முடிச்சுட்டு வசம்பு எடுத்து நீங்கள் பூஜையில் வச்சுக்கோங்க. அந்த வசம்பை பொடி பண்ணி சாம்பிராணி போட்டுக்கலாம். பச்சரிசியை நீங்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் சிவபெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.